கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக கர்த்தர் நடத்தி வந்தார் உங்களையும் பிள்ளைகளையும் திருச்சபையும். அதற்காக என் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படட்டும். இப்பொழுதும் ஆண்டுடைய வார்த்தை, கர்த்தர் யாருக்கு துணையாயிருப்பார், கர்த்தர் யாருக்கு துணையாயிருப்பார் அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் ஒரு 15 நிமிடம் பேசுவேன். இந்த வார்த்தையானது உங்களுக்குள்ள கிரியை செய்யும் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. கடந்திட்ட 2024 முழுவதும் தேவன் மாதங்கள், வாரங்கள், நிமிடங்கள், நாட்கள் முழுவதும் கர்த்தர் கண்ணின்மணியை போல பாதுகாத்து இந்த 2025 ஜனவரி மாசத்துல உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி, மிக்க நன்றி. தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆண்டவர் யாருக்கெல்லாம் துணையாக இருப்பார்னு சொல்லி ஒரு 3 காரியங்களை நாம் பார்க்க போறோம். இன்றைய நாட்கள்ல அநேக துணைக்கு துணையா, ஆணுக்கு துணை பெண்ணு, பெண்ணுக்கு துணை ஆணு அப்படின்னு ஆண்டவர் வரமுறை வச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேக ஜனங்கள் கடந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட தருணத்துல தான் ஆண்டவர் யாருக்கெல்லாம் துணையா இருக்கிறார். இந்த துணை கூட மாறிடும். கணவன் மனைவியை விட்டுருவாங்க, மனைவி கணவரை விட்டுருவாங்க. ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்புறவர்களுக்கு அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இப்படியா ஏசாயா 41:13 எழுதப்பட்டிருக்கிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகமத்தில் பார்த்தீங்களாக்கும் கிட்டத்தட்ட 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் 39, புதிய ஏற்பாட்டில் 27, ஆக மொத்தம் 66. இந்த 66 புஸ்தகங்களிலுமே கிட்டத்தட்ட 365 தடவை பயப்படாதே என்று சொல்லப்பட்டுகிற இருக்கிற ஒரே ஒரு வேதம் நம்முடைய வேதாகம, பரிசுத்த வேதாகம பைபிள். ஆமென், அல்லேலூயா. இதை படிக்கிறவர்களுக்கு அநேக காரியங்களில் தன்னுடைய ஆவியில விடுதலை, ஆத்மாவில் விடுதலை, சரீரத்தில் விடுதலை கிடைக்கிறது என்பது அநேக தொலைக்காட்சி மூலியமாக, ஃபோன் மூலியமாக எங்களுக்கு சாட்சி சொல்கிறதை நாங்கள் கேள்விப்படும் போது மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். கர்த்தருக்குள் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். முதலாவது பார்க்கும் பொழுது உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. 2 நாளாகமம் 19:11 எழுதப்பட்டிருக்கிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இன்னைக்கு அநேக ஜனங்கள் இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேன், என்னை போல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நினைக்கிறதே தப்பு. இன்னைக்கு அநேக ஜனங்கள் நான் ஏதாவது காரியத்தை செய்த உடனே அவங்க பக்கத்தில் சேர்ந்துருவாங்க. எந்த ஒரு காரியம் செய்ய உடனே அப்படியே பின்வாங்கிடுவாங்க.
இது மனுஷனுடைய சுபாவம். ஆனால் நம்முடைய இறுதி, நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட விசுவாசியும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களும் நம்முடைய உள்ளான அன்பின் குணத்தையும் உள்ளான இயல்பான குணத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். நாம் உத்தமமாக இருக்கும் பொருளுக்கு அவர் துணையாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் இந்த காலகட்டம் கொடிதான காலகட்டம். அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், 3ஆம் அதிகாரத்துக்கு எழுதுகிறார், மனுஷர் தற்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள் நன்றி உணர்வு இல்லாதவர்களாயும், இப்படி அந்த பட்டியல் இருக்கிறார். நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆண்டவர் இந்த நேரத்தில் உத்தம குணத்தை தேடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எத்தனை வீடு வாசல்கள் கட்டினாலும் சரிதான், எத்தனை மாளிகைகளை கட்டினாலும் சரிதான், கடைசியாக நம்மளுக்கு வாடகைக்கு எடுக்க போகிறது கூலர் பாக்ஸ் தான் வாடகைக்கு எடுப்பாங்க. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். அதே மாதிரி எத்தனை வீடுகள் நீங்கள் கட்டி வச்சுருந்தாலும், தங்கத்தினால் பதிச்சு வச்சுருந்தாலும் சரிதான், அதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தங்கத்தினால் பதிச்சு வச்சுருந்தாலும் சரிதான், நீங்கள் திண்ணையிலதே அல்லது வாசல்ல உங்களை தூக்கி வைக்க போகிறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய உத்தமத்தை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தேவனாகிய கர்த்தரிடத்துல நீங்கள் நானும் போக முடியும். ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு துணையாக இருக்க முடியும். இதை நீங்கள் நானும் மறந்து போகக்கூடாது. சங்கீதம் 18:25 எழுதப்பட்டிருக்கிறது, உத்தமனுக்கு உத்தமராக என் ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் நல்லவர், நன்மை செய்கிறவர், வல்லவர், எல்லாம் ஓகே. ஆனால் அவர் உத்தம குணத்தை உங்கள் இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக பார்க்கிறார். எனக்குள்ள உத்தம குணம் இருக்கிறதா? உங்களுக்குள்ள உத்தம குணம் இருக்கிறதா? வார வாரம் சர்ச்சுக்கு போகிறோமே, வார வாரம் காணிக்கை செலுத்துகிறோமே, வார வாரம் குடும்பமாய் பாட்டு பாடுறோமே, தினந்தோறும் ஜெபிக்கிறோமே, ஆனால் உனக்குள் உத்தம குணம் இருக்கிறதான்னு என்று ஆண்டவர் கேட்கிறார். நான் கேட்கல, என்னுடைய ஆண்டவருடைய வேதத்தின் மூலியமாய் கேட்கிறார். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அநேகர் உத்தம குணத்தை இழந்துட்டாங்க. ஆகாவரியாய் போன அந்த பணத்துக்காக, ஒன்றுத்துக்கு உதவாத உறவுக்காக, ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற உணவுக்காக அநேகர் தங்களுடைய அந்த சுயத்தை இழந்துடுறாங்க, அந்த உத்தம குணத்தை இழந்துடுறாங்க. நீங்கள் உத்தம குணம் உங்களுக்குன்னு உங்க வச்சுக்கிறீங்க, உங்கள் பேரை வச்சுக்கிறீங்க. அந்த நிகழ்ச்சி யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் பேரை வச்சுக்கிட்டு என்னை பற்றி யார் எது சொல்கிறாங்களா, என் பேரை வச்சுக்கிட்டு யாராவது அவதூறாக சொல்கிறாங்களா, நீங்களே இந்த வார்த்தையின் மூலமாக தியானம் பண்ணுங்க. நான் உத்தமமாக இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு நிழலாக இருக்கிறார், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கு. உத்தமனுக்கு அவர் உத்தமராய் விளங்குகிறார். நம்மளை எந்த சூழ்நிலையை கைவிடாத நம்முடைய ஆண்டவர். தாயும் கைவிட்டுட்டாங்க, தகப்பனும் கைவிட்டுட்டாங்க, கட்டுனவளும் கைவிட்டுட்டாங்க, பெத்தவளும் கைவிட்டுட்டாங்க. மற்றவங்க கைவிட்டாலும் என் ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ரெண்டாவது, நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். இன்னைக்கு எல்லாரும் தங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, பொருள் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, சொந்தக்காரங்க மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. ஒரு மரம், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிறார். ஒரு மரம், ஒரு வேப்ப மரமும் ஒரு தென்னை மரமும் வளர்க்குறாரு. காலையிலையும் தண்ணி ஊற்றுவார், மாலையிலையும் தண்ணி ஊற்றுவார். காலையிலையும் போய் தண்ணி ஊற்றுவார், மாலையிலையும் தண்ணி ஊற்றுவார். நானும் பார்த்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆச்சு, வேப்பங்காயும் காய்ச்சதும் கிடையாது, தென்னை மரமும் காய்ச்சது கிடையாது. ஆனால் அவருடைய வேலை என்ன? காலையிலையும் தண்ணி ஊற்றுவார், மாலையிலையும் தண்ணி ஊற்றுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எதில் நம்பிக்கை வச்சிருக்கிறாரு? மரத்து மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறார். ஆனால் காய்க்கலையே. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்கிறது. நான் அதை நம்பி போகிறேன், நான் இதை நம்பி போகிறேன், நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன். நீ எங்கே போனாலும் சரிதான், போக வேண்டிய இடத்துக்கு சரியாக போகலைன்னா நான் நம்முடைய நம்பிக்கையிலேருந்து இழந்து போயிடும். சொல்லுவாங்க, இந்த ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனால் காப்பாற்றிருக்கலாம், அந்த ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனால் காப்பாற்றிருக்கலாம். முடியவே முடியாது. என் ஆண்டவர் ஒருவர் தான் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். எப்படியாவது அவர் மேலே நம்பிக்கை வச்சிட்டோம்னா தேவ தூதர்கள் மூலியமாக, மனித தயவுகள் மூலியமாக, அநேக ராஜாக்கள், மந்திரிமார்கள், அநேக பெரிய ஆட்கள் மூலியமாக நம்மளோடு கூட இடைப்பட்டு நம்மளை எப்படியாவது கரம் பிடித்து நடத்துறதுக்கு அவர்னால முடியும். சங்கீதம் 115:9-10 எழுதப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமாய் இருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அவர்களை நம்பணும். ஆண்டவர் ஜனம் ஆண்டவரை முழுமையாய் நம்பணும். சங்கீதம் 146:5 எழுதப்பட்டிருக்கிறது, தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த பாக்கியமான காரியத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் ஆண்டவரை நம்பலை. ஆண்டவரை நம்பாமல் யார் யாரோ நம்புகிறாங்க. ஒரு தனியார் நிறுவனத்தை நம்புகிறாங்க, கவர்மெண்ட்டை நம்புகிறாங்க. ஒரு நாள் எல்லாம் காலியாகி போயிடும், கஜானாவே காலியாகி போயிடும். என் ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடாதவர், அவர் நம்மளோடு கூட இருக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும் பொழுது பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். ஜனங்கள் 40 ஆண்டு காலமாய் ஆண்டவர் நடத்தி வந்தார். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம், குடிக்க தண்ணி, நல்ல சாப்பாட்டுக்கு மண்ணா, நல்ல நிழல், நல்ல வெதுவெதுப்பு, பாதரட்ச பழசா போகலை, ட்ரெஸ்ஸு மங்கலை, அழுக்காகலை, வஸ்திரம் கிழிஞ்சு போகலை, எல்லாவற்றையும் கர்த்தர் நடத்தி வந்தார். ஆமென். அவங்கள நம்புனாங்க, ஆண்டவரை நம்புனாங்க, அவங்க கடைசி மட்டும் ஆண்டவர் நடத்தி வந்தார். நீங்கள் நானும் ஆண்டவரை நம்பும் பொழுது உங்கள் குடும்பத்தை கர்த்தர் நடத்துவார். நீங்கள் நினைக்கலாம், ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகேதேன், ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னா எங்களுக்கு செலவுக்கு பணம் இல்லையே, காலையில் எந்திரிச்சோன்னா கடன்காரங்களெல்லாம் வந்துருவாங்களே, காலையில் எந்திரிச்சோன்னா நான் யாருக்கு பதில் சொல்லுவேன்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்காக ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை நம்புங்க. ஆண்டவர் உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து, கண்ணீரிலிருந்து, புலம்பல்லிருந்து, அழுகையிலிருந்து, தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பேர் கிடக்குறீங்க.
மாத்திரை மருந்து சாப்பிட்டு, தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூக்க வரலையேன்னு கிறக்கிறவங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தை இந்த நேரத்திலே போதிக்கப்படுகிறது. ஆண்டவரை நம்புங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட இருக்கிறார். ஏன் அழுகிறீங்க? ஏன் புலம்புறீங்க? நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. கடலில் பாருங்க, கடல் தண்ணீர் வந்து பெரிய பெரிய கப்பலை கூட கவுத்துரும். பெரிய பெரிய புயல்கள், பெரிய பெரிய காற்றுகள் அடிக்கும்போது பெரிய பெரிய கப்பலை கூட கவுத்துரும். ஆனால் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் அதை மூழ்கடிக்கவே முடியாது. அப்போ நீங்கள் நானும் அந்த கடல் மீது எப்படி அந்த நல்லெண்ணெயை தண்ணி மூழ்கடிக்க முடியாதோ, ஆண்டவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கனாக்க உங்கள் நம்பிக்கையை குறைய பண்ண மாட்டார். என் தேவன் அப்படியா இருந்து உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அது அநேக ஜனங்களுக்கு தெரியறதில்ல. இன்னைக்கு எதெல்லாம் நம்பிக்கை வச்சு இழந்துடுறாங்க. அநேகர் சொந்தக்காரங்க மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. கடைசியில் சொந்தம் நம்ம அப்படியா சொல்லுவார்கள், நம்மள்ட்ட இருப்பு இருந்துச்சுன்னா நம்ம வீட்டு வாசலில் அநேக செருப்புகள் கிடக்குமா, காலணிகள் அநேக கிடக்கும். நம்மள்ட்ட இல்லைன்னா ஒரு காக்கா கூட வந்துட்டு என்னன்னு கே கே கேன்னு கத்தாதான். நம்மள்ட்ட நிறையா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டு வாசல் ஃபுல்லாக செருப்பாக இருக்குமா. காய்ச்சல் தலைவலினா கூட எத்தனை ஃபோன் அடித்து விசாரிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய நாட்கள் ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் மீது நம்புங்க. அம்மா அழுகாதீங்க, ஐயா கண்ணீரோடு ஏன் இருக்கிறீங்க, கலங்காதீங்க, நீங்கள் தனியாக இருக்கிறீங்கன்னு நினச்சி புலம்பாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த உணர்வில் நீங்கள் இருங்க. ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார், தள்ளாட விட மாட்டார். ஏசாயாவுக்கு சொல்லும் பொழுது சொல்கிறார், முதிர் வயதிலும் நான் அவர்களை கைவிடாதிருப்பேன், நரை முடி மட்டும் உங்களை தாங்குவேன், தப்பு வைப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன். அந்த வைராக்கியத்தில் நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். நீங்கள் நினைக்கலாம், ஐயா எங்களுக்கு பலன் இல்லையா, பிள்ளைகள் எல்லாம் தூரத்தில் இருக்கிறாங்கய்யா, எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். தெய்வம் யார் மூலியமாவது உதவி செய்வார். கர்த்தர் யார் மூலியமாவது உங்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தையும் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் ஆண்டவர் செய்வார். மூன்றாவதாக கட்டளையை கை கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் துணையாக இருப்பார். உத்தமனுக்கு துணையாக இருக்கிறார், நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு துணையாக இருக்கிறார், கட்டளையை கை கொள்ளுகிறவர்களுக்கு துணையாக இருக்கிறார். சங்கீதம் 119 173 எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடினால் உமது கரம் எனக்கு துணையாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கடல் மீது நடக்கிறார். கடல் மீது நடக்கும் பொழுது தூரத்தில் எல்லாரும் பார்த்த சீசர்கள்லாம் ஆவேசம், இது என்ன அகோரமாக இருக்கிறது, இப்படி அலறினார்கள், புலம்பினார்கள்.
அப்போ ஆண்டவர் பக்கத்தில் வந்தோடனே பேதுருவை கூப்பிட்டு நீயும் வான்னு சொல்கிறாரு. இவர் விசுவாசத்தோட ஒரு ஸ்டெப்பு, 2 ஸ்டெப்பு, 3 ஸ்டெப்பு நடந்து வைக்கிறாரு. 4வது ஸ்டெப்பு போகும்போது டபக்குன்னு உள்ளே போயிட்டார். ஆண்டவருடைய கரம் தான் அவரை மேலே தூக்குச்சு. அல்லேலூயா. அன்னைக்கு ஆண்டவர் பேதுருவை தூக்கலை. இன்னைக்கு புதிய ஏற்பாடுல பல ரத்த சாட்சிகள் உருவாயிருக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுரும் செஞ்ச அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்திருக்க முடியாது. அவருடைய கரம் துணையாக இருந்துச்சு அந்த நேரத்தில். ஆமென். அது மாத்திரம் பாருங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் ஒரு ஊருக்கு வெளியே அழுதுகிட்டே ஊரை விட்டு பாடையை தூக்கிக்கிட்டு வர்றாங்க. நாயின் ஒரு விதவின் மயனை. ஆண்டவரும் சீசர்களும் ஊருக்கு உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. கவனிங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் ஊருக்கு வெளியே கொட்டை அடிச்சுக்கிட்டு தம்மால் அடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு பாடை இறந்தவனை தூக்கிட்டு வர்றாங்க. ஆண்டவர் நல்ல செய்தி சொல்லிக்கிட்டு போறாரு. பார்த்தாரு, மகளே அழாதே, பாடையை தொட்டார், மரித்தவன் உயிரோடு எழுந்தான். ஆமென், அல்லேலூயா. இதுதாங்க அவர் கரம் நம்மளுக்கு உதவி செய்கிறது. இதுதாங்க கட்டளைகளை கைக்கொள்வர்களுக்கு வர்ற உதவி. சங்கீதம் 119 159 எழுதி இருக்கிறது, இதோ உமது கட்டளைகளை நான் நேசிக்கிறேன். வேதத்தை எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? இந்த வேதத்தை நீங்கள் நேசிங்க. நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நான் தகுதி இல்லாத ஆள். கர்த்தர் என்னையும் தகுதிப்படுத்தி அநேகருக்கு ஆண்டுடைய வார்த்தையை சொல்கிறதற்கு இந்த வேதம் தான் எனக்கு உதவி செஞ்சுருக்கு. நான் பலவீனமான ஆள், எனக்கு பேச தெரியாத ஆள், நான் உங்களைப் போல அல்லாத ஆள். ஆனாலும் இந்த வேதத்தின் மூலியமாக அநேகருக்கு ஆலோசனை சொல்ல ஆண்டவர் எனக்கு கிருபை செய்து வைத்திருக்கிறார். இந்த வேதத்தை தாவீது நேசித்தது போல நானும் வேதத்தை நேசிக்கிறேன். அடுத்து உங்களையும் வேதத்தை நேசிக்க சொல்லுகிறேன். இந்த வேதத்தை நீங்கள் சுமக்க சுமக்க வேதம் உங்களை சுமக்கும். இன்னைக்கு அநேகர் அதை விட்டுப்புட்டு கஷ்டங்களையும் பாரங்களையும் கடன்களையும் கண்ணீர்களையும் சுமந்து சுமந்து வச்சு கடைசியில் அட்டாக் ஆகிற சூழ்நிலையில் உருவாக்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. இது எல்லாவற்றுக்கும் இதுதான் தீர்வு. வேத புஸ்தகம்தான் என்னுடைய காயங்களையும் என்னுடைய சங்கடமான சூழ்நிலைகளையும் என்னுடைய எல்லா தருணங்களிலேயும் வேதம் நம்மளுக்கு, எனக்கு மாத்திரமா இதை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சங்கீதம் 119 165 எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த வேதத்தை நீங்கள் நேசிங்க. அப்பொழுதுதான் சங்கீதம் 119 110 எழுதப்பட்டிருக்கிறது, நான் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவற மாட்டேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த வேத வசனம் நம்மளை சரிப்படுத்தும், சீர்படுத்தும், ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்தும். ஆமென். எனக்கு எத்தனை குடும்பங்கள் உணவு இல்லாமல், உடை இல்லாமல், தங்குவதற்கு வீடு இல்லாமல் அநேகர் நொச்சு நொச்சு நொச்சுன்னு சொல்லி புலம்பி அவதூறான பேச்சுக்களை சொல்லி அழுது கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? இந்த வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த அந்த வழிகளை விட்டு தவற மாட்டாங்க. இன்னைக்கு அநேக ஜனங்கள் வழி தவறி போகிறாங்க. ஆண்டவர் நாமம் நம்மளை கொண்டு தொடர்ந்து மகிமைப்படட்டும். நாம் ஆண்டவரை யாரெல்லாம் துணையாக இருக்கும்பொழுது பார்க்கும்பொழுது உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார், நம்பிக்கை வைக்கிறவர் கர்த்தர் துணையாக இருக்கிறார், கட்டளையை கை கொள்ளுகிறவர்களுக்கு துணையாக இருக்கிறார். கடைசியாக சங்கீதம் 119:40 எழுதப்பட்டிருக்கிறது, இதோ உமது கட்டளைகள் மேல் நான் வாஞ்சையாக இருக்கிறேன், ஒரு அன்பாக இருக்கிறேன், ஒரு ஆவலாக இருக்கிறேன், ஒரு விருப்பமாக இருக்கிறேன். ஆமென். இன்னைக்கு வேதத்தை சுமக்கிறாங்களோ இல்லையோ, விலை மதிப்பற்ற செல்போனை தூக்கிக்கிட்டு வர்றாங்க ஆலயத்தில். ஆலயத்தில் வர்றாங்கல்ல, சைலண்டில் போட்டு வைக்கலாம்ல, பாஸ்டர் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது, யார் செல்ஃபோன் அடிக்கிறது, செல்ஃபோனை பிடுங்கு, செல்ஃபோனை இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு. சில ஆலயங்கள், நிறைய ஆலயங்களில் ஆலய நேரத்தில் செல்ஃபோன் பயன்படுத்த வேண்டாம் என்று ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. நல்ல கருத்துக்கள், நல்ல வாக்கியங்கள். ஆனால் இந்த வேதத்தையும் கட்டளைகள் மேலேயும் கற்பனைகளை மேலேயும் வேதத்தின் மேலே நீங்கள் பிரியமாக இருந்தீங்கனாக்க ஆண்டவர் உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்தின் மேலேயும் பிரியமாக இருப்பார். இதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. இது இது நம்ம இதோட இந்த நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியோட 70, பலத்தின் 80, அப்புறம் 100, 120. ஐயா மரியாதைக்குரிய நல்லக்கண்ண ஐயா அவங்க தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவங்க மூலயமா 100வது ஆண்டு பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாடினதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். அநேக ஜனங்கள் இன்றைக்கி 100 வயசு முடிய இருக்கிறதில்ல. ஒரு பெரிய ஸ்டேஜில் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அந்த நல்லக்கண்ண ஐயாவுக்கு பாராட்டு விழா வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அப்போ 100 வயதை கடந்து விட்டால் நூற்றாண்டு விழா வச்சாங்க. எவ்வளவு ஒரு ஸ்லாக்கியமான ஒரு மனிதன் பாருங்க. அவர்களைப் போல நாமும் இந்த பூமியில் எத்தனை ஆண்டுகள் மரித்தாலும் தேவ ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்கு எனக்கு வேணும். இந்த துணை வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தார், இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்தார், வீடு கட்டி கொடுத்தார், கல்யாணம் பண்ணி கொடுத்தார், படிக்க வச்சார், நகை கொடுத்தார். இதுக்குல்ல நம்முடைய ஆண்டவர். அந்த கிங்டம் ஆஃப் காட், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் நானும் போகணும். நம்ம மட்டுமா போகணும், திரளான கூட்டத்தோடு போகணும். அப்போதான் எக்காலத்தோடும் பிரதான தூதனோடு ஆண்டு வரும்பொழுது நீங்கள் நானும் பாரம் இல்லாமலும் கஷ்டம் இல்லாமலும் அவருடைய சமூகத்துக்கு எதிர்கொண்டு போக நீங்கள் நானும் ஆயத்தமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் எனக்கு இங்கே கொடுத்தார், வீட்டை கொடுத்தார், வயலை கொடுத்தார், மனைவியை கொடுத்தார், குட்டிகளை கொடுத்தார், பிள்ளைகளை கொடுத்தார்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே உட்காந்துடக்கூடாது. தேவராஜ்யம் அழகானது, அருமையான வாசலை உடையது. அங்கே பசி இல்லை, பட்டினி இல்லை, கண்ணீர் இல்லை, வியாதி இல்லை, வறுமை இல்லை, புலம்பல் இல்லை. அங்கே இங்கே எல்லாம் எதெல்லாம் இருக்கோ அங்கே எதுவுமே கிடையாது. அங்கே நித்திய நித்தியமான வாழ்வு, சந்தோஷம், சமாதானம். நம்ம எந்த நேரமும் கேருபீன்கள் மத்தியிலும் சேராபீன்கள் மத்தியிலும் 24 மூப்பர்கள் மத்தியிலும் எண்ணிக்கைக்கு அடங்காத பரிசுத்தவான்களுக்கு மத்தியிலும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓய்வில்லாமல் துதித்துக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல பரலோக வாசலை நீங்கள் நானும் பார்க்கணும். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும். இதை தேவன் விரும்புகிறார். தேவநாமம் தொடர்ந்து மகிமைப்படட்டும். நிகழ்ச்சியை பாருங்க, பார்த்துட்டு அப்படியே கேட்டுட்டு போட்டு போயிடாதீங்க. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்லப்படுகிறது. அநேக ஜனங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் இந்த மாதிரி எங்களுடைய காரியங்கள் இருக்கிறது, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் ஜெபிக்க முன்வருகிறோம். ஜெபித்து ரிசல்ட்டு சொல்கிறாங்க. ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய நாமம் தொடர்ந்து மகிமைப்படட்டும். உங்களை கர்த்தர் பலப்படுத்தி இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக நடத்தினதுக்காக என் தேவனை துதிக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் துணையாக இருப்பார் நான் சொல்லியிருக்கிறேன். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார், நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார், கட்டளையை கை கொள்ளுகிறவர்களுக்கு துணையாக இருக்கிறார். தேவநாமம் உங்களை கொண்டு தொடர்ந்து மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கேட்ட வார்த்தைகள் பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாசம் செய்து அநேகருக்கு சாட்சியாய் விளங்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வீடுகளில், அலுவலகங்களில், ஆண்டவரே ரன்னிங்கில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் இரக்கமும் வழி நடத்தட்டும். ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்திற்கு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்துருங்க. அப்பொழுதுதான் அந்த தேவனுடைய அந்த செட்டை நிழலில் நீங்கள் நானும் பாதுகாப்பாக இருக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. Praise Lord.